புதிய ஏற்பாட்டில் 282வது பக்கம். அங்கே என்ன சொல்றார் பவுல்? இயேசு சொன்னதை உறுதிப்படுத்த வண்ணமா சொல்றாரு, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். Pray without ceasing. இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க. பார்த்தீங்களா? இடைவிடாமல். அது சொன்னாங்கல்ல, 12 மணி நேரம் ஜெபம் நடத்தினோம் உடுமலைப்பேட்டையில், இடைவேளை விடாமல், ஒரு டீ பிரேக், காஃபி பிரேக், ஒரு இடைவேளை கூட இல்லாமல் 12 மணி நேரம் தொடர்ச்சியாக ஜெபம், 12 மணி நேரம் தொடர்ச்சியாக முழுஇரவு ஜெபம், இடைவேளையே கிடையாது, இடைவிடாமல் ஜெபிக்கிறார். அதே மாதிரி இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட முறையில் ஆலோசனை இது. இடைவிடாமல் நான் ஜெபிக்கணும், இடைவிடாமல் நீங்க ஜெபிக்கணும். அது எப்படிங்க ஜெபிக்கிறது? இப்போ பவுல் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள்னு சொன்னார். சொன்னது மாத்திரம் இல்ல, செய்து காண்பித்தார். அவர் என்ன சொல்றார் பாருங்க, 1 தெசலோனிக்கேயர் 1ஆம் அதிகாரம் 4வது வசனம் பாருங்க. 1 தெசலோனிக்கேயர் 1ஆம் அதிகாரம் 4வது வசனம் பாருங்க. எங்கள் ஜெபங்களில் இடைவிடாமல் உங்களை குறித்து விண்ணப்பம் பண்ணி உங்கள் எல்லாருக்காகவும் எப்பொழுதும் தேவனை ஸ்தோத்தரிக்கிறோம். பவுல் இடைவிடாமல் ஜெபிங்கள்னு சொன்னது மாத்திரமல்ல, அப்படி வாழ்ந்து காண்பித்தார். அவர் ஜெபிக்கிறார் பாருங்க. அவரே சொல்றார், எங்கள் ஜெபங்களில் இடைவிடாமல் உங்களை குறித்து விண்ணப்பம் பண்ணி உங்கள் எல்லாருக்காகவும் எப்பொழுதும் தேவனை ஸ்தோத்தரிக்கிறோம். அப்போ எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கள் இயேசு சொன்னபடி ஜெபிக்க முடியும். பவுலும் அதை சொல்லுகிறார், அப்படி ஜெபமும் செய்திருக்கிறார், அந்த அனுபவத்தை எழுதியிருக்கிறார். சரி, எப்பொழுதும் ஜெபத்து அறையில் இருக்க முடியுமா? எப்பவுமே ஜெப அறையில் இப்போ முழங்கால் போட்டு ஜெபிச்சுக்கிட்டே இருக்க முடியுமா? வேலை இருக்குது, பிஸ்னஸ் இருக்குது, ஸ்கூலுக்கு படிக்கிற பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகணும், காலேஜுக்கு போகணும், ஆஃபீஸ் வேலை இருக்குது, பல பொறுப்பு இருக்குது. எப்பவுமே ஜெப அறையில் உட்காந்து 24 மணி நேரம் ஜெபித்து கொண்டு இருக்க முடியுமா அப்படின்னு சொன்னால், பவுலப்போஸ்தலனுக்கும் பல ஊழியம் இருந்தார். பிரசங்கம் பண்ணார், எழுதினார், நிறைய ஊழியம் இருந்தார். அதுக்கு மத்தியில தானே அவர் எப்பொழுதும் ஜெபம் பண்ணி இருக்கிறார். அத்தனை வேலைக்கு மத்தியில, ஊழியத்துக்கு மத்தியில தானே இடைவிடாமல் ஜெபித்தேன்னு சொல்லுகிறார். அப்ப முடியும். எப்படி முடியும் அப்படின்னு நினைக்க முடியும் என்பதை முதல்ல விசுவாசிங்க.